Dinamalar நேயர்களுக்கு சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்க சித்ரா மித்ரா வந்திருக்கோம். அது என்னென்ன சுவாரஸ்யமான தகவல் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க.
என்ன சித்ரா, நம்ம கோயம்புத்தூர்ல நிறைய ஷூட்டிங்லாம் நடந்துட்டு இருக்காமா கேள்விப்பட்டேன்.
ஆமா மித்ரா, நம்ம கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அக்ரி யூனிவர்சிட்டியில் வந்து நடிகர் சூர்யாவும் நடிகை த்ரிஷாவும் ஒரு படப்பிடிப்பில் கலந்துருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு விஐபி அவர் வீட்டு கல்யாண பத்திரிகை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு இதில் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கிறாராமா.
ஓ, அப்படியா விஷயம்? சரி சரி.
ஆமா மித்ரா. என்ன மித்ரா, இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி கவுன்சிலர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு பணமழை பொழிஞ்சிருக்கும் போல.
அட ஆமா சித்ரா, வார்டு கவுன்சிலர்களுக்கு மட்டும் இல்ல, பகுதி செயலாளர்களுக்கு ஒரு லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வேலை பார்க்குற நிர்வாகிகளுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து ஐயாயிரம் மூவாயிரம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு நிர்வாக பொறுப்புல இருக்கவங்களுக்கு வெவ்வேறு அமௌண்ட் கொடுத்துருக்காங்களாமா.
ஓ அப்படியா? அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற கவுன்சிலர்களுக்கு மற்றும் நிர்வாகிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க போல.
ஆமா சித்ரா, இந்த பொங்கலுக்கு அங்க இருக்க ஆளுங்கட்சி நிர்வாகிகள் எல்லாமே தடபுடலா கொண்டாடிட்டாங்க. அது மட்டும் இல்ல, வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்காக இப்பயே வந்து நிர்வாகிகளை வந்து தயார் செஞ்சுட்டு இருக்காங்களாமா. கரெக்டா அவங்க எல்லாருமே வேலை பார்க்கணுன்றதுக்காக இப்பவே மாசம் ஃபுல்லாவே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க அங்க இருக்க நிர்வாகிகள்லாம்.
ஓ, இதெல்லாம் நடக்குதா ஆளுங்கட்சியில?
ஆமா சித்ரா. சித்ரா, ஆளுங்கட்சிக்குள்ளேயே முட்டலும் மோதலுமா இருக்குதா? கட்சி நிர்வாகிகள்லாம் எங்களுக்கு பதவியே வேணாம், ராஜினாமா பண்ணிடுறோம்னு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்களாமா. என்ன கதை அது?
அதை ஏன் கேட்குற மித்ரா, நம்ம துணை மேயர் இருக்கிறார்ல வெற்றி செல்வன், அவர் ஜெயிச்ச வார்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாவது வார்டு. அந்த வார்டில் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் வேலுமணி இருந்த வார்டு. அந்த வார்டில் இருக்கிற அதிமுக நிர்வாகியை வந்து தோற்கடிச்சு ஜெயிச்சனாலதான் இவருக்கு துணை மேயர் பதவியே கொடுத்துருக்காங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவியுமே பண்றதில்ல போல. அவங்க ஆளுங்கட்சிக்காரங்க எங்க ஏரியாவுக்கு இது வேணுங்க அப்படின்னு போய் நின்னா கூட அவங்கள கண்டுக்காம போயிருக்கிறாரு. உடனே அந்த நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் ரவியை பார்த்து வந்து ராஜினாமா கடிதத்தை நீட்டியிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இரு தரப்பையும் கூப்பிட்டு சமரசம் பேசி அனுப்பி வச்சிருக்கிறாராமா. இதெல்லாம் தான் ஆளுங்கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்குது.
ஓ, இதுதான் விஷயமா? சரி சரி.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும் மித்து, நம்ம கார்பரேஷன்ல ஐம்பத்தி ஆறாவது வார்டுல வந்துட்டு இடைத்தேர்தல் நடக்குமா நடக்காதா?
அதுவா சித்ரா, ஐம்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரர். இவர் இப்ப ரீசெண்டா இறந்துட்டாரு. ஆனா அவரோட பதவிக்காலம் இன்னும் இரண்டு வருடம் இருக்கு. அதனால அங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்தே ஆகணும். மறுபடியும் காங்கிரஸ்க்கே ஒதுக்குவாங்களா இல்ல ஈரோட்ல நடந்த மாதிரி திமுகக்கே ஒதுக்குவாங்களான்னு தெரியல சித்ரா. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
அதே போல மித்ரா, ஆக்டிவா இல்லாத கவுன்சிலர்களெல்லாம் பதவி நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் பேசிக்கிறாங்களாமே.
ஆமா சித்ரா, தொண்ணூத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் நிவேதா அவங்க வந்து பாத்தீங்கன்னா வார்டு பக்கமே வரதில்லை. அது மட்டும் இல்ல, கவுன்சிலர் மீட்டிங்கில் கூட அட்டன் பண்ணாமல் இருந்திருக்காங்க. இதை பார்த்து அங்கே இருந்த ஆஃபீஸர் வந்து போய் நிவேதா அட்டை சொல்லியிருக்காங்க, நீங்கள் மூணு முறைக்கு மேலே மீட்டிங் அட்டன் பண்ணலைன்னா உங்களோட பதவி நீங்களும்னு சொல்லிட்டாரு. உடனே அவங்க அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மீட்டிங் வர்றப்ப எல்லாம் வெறும் கையெழுத்தை மட்டும் போட்டுட்டு போயிடுவாங்களாமா. இதனால அங்கே இருக்க பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவும் அதிருப்தியில இருக்காங்க. என்ன சித்ரா, அசம்பிளி எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஆளுங்கட்சியோட கட்டமைப்பை மாற்ற போறாங்களாமா? அது மட்டும் இல்லை, புது புது பதவியில வரப்போகுதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா மித்ரா, ஆளுங்கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருந்துச்சு. இதுல பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் எக்ஸ்ட்ரா பதவிகளை வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா காரமடையில ரெண்டு ஒன்றியம் இருந்துச்சு. இப்போ புதுசா வந்துட்டு ஒரு பதவியும், அதே மாதிரி மேட்டுப்பாளையம் நகரத்திற்கு பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு பதவியும் அப்படிங்கிற மாதிரி நிர்ணயிச்சிருக்காங்க. இதுல என்ன ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி உடன்பிறப்புகளே பார்த்தீங்கன்னா எந்த பதவிக்கு யார் போகலாம் அப்படிங்கிறதுல அவங்களுக்குள்ளேயே போட்டி இருக்குது போல. என்ன மித்ரா, கார்பரேஷன் எல்லை விரிவாக்கத்துல வந்து கவர்மெண்டே ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் கூட இன்னும் சில ஊராட்சிகள்ல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களாமே.
ஆமா சித்ரா, கார்பரேஷனோட இணைஞ்சிட்டா கவுன்சிலர் ஆக முடியாதுன்னு, சேர்மன் போஸ்டிங் கிடைக்காதுன்னு அங்க இருக்க உள்ளாட்சி தலைவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அங்க இருக்க பொதுமக்களை தூண்டி விட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்க கட்சிக்காரங்களும் மக்களோட இன்னொரு தரப்பினரும் ஆதரவு தெரிவிக்கிறதுனால இந்த எல்லை விரிவாக்கத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சித்ரா, ஆலந்துறையில ஆளுங்கட்சிக்காரங்களுக்கும் போலீஸ்காரங்களுக்கும் உரசல் ஏற்பட்டதாமா? அது என்ன கதை?
ஆமா மித்ரா, பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஆலந்துறையில வந்து சேவல் சண்டை நடந்திருக்குது. அந்த சேவல் சண்டையில ஈடுபட்டவங்க மேல வந்து போலீஸ் தரப்புல இருந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வாகனத்தை பறிமுதல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் தரப்புல இருந்து அவங்க வாகனத்தை வந்துட்டு விடுவிக்கணும் அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய் வந்துட்டு ஒரு வாகனத்திற்கு அப்படிங்கிற மாதிரி லஞ்சம் கேட்டிருக்காங்க. இதனால அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி நிர்வாகியை கூட்டிட்டு போயிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஆளுங்கட்சி நிர்வாகியும் போலீஸ் தரப்பினர்களும் வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. இந்த வாக்குவாதத்துல கடுப்பான ஆளுங்கட்சி நிர்வாகி உன்னை போய் நான் எஸ்பி ஆபீஸ்ல பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாயி வந்துட்டாராமா.
இந்த வாரம் சினிமா ஷூட்டிங்ல ஆரம்பிச்சு சேவல் சண்டை, போலீஸ் பிரச்சனை, ஆளுங்கட்சி பிரச்சனைன்னு சொல்லிட்டு பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த வாரம் பல தகவல்களுடன் உங்க சித்ரா மித்ராவை பார்க்கலாம்.